வேட்பாளர் தேர்வு தொடர்பாக பாஜக சார்பாக இன்று கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சமயமணி சொல்ல கேட்கலாம். வணக்கம் சமயமணி, இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தமிழகத்தில் பாஜக வேட்பாளர்களை அடையாளம் காணும் பொருட்டு தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் 2 மாநில பொறுப்பாளர்கள் என மாநில நிர்வாகிகளை நியமித்து ஒவ்வொருவரும் அந்த மாநில அந்த தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளிடமும் தொண்டர்களிடமும் இந்த தொகுதியில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது குறித்து கருத்துக்களை கேட்டறிய வண்ணம் இன்று பாஜக சார்பாக கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெற உள்ளது. இந்த கருத்து கேட்பு கூட்டமானது காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தொகுதியும் நாடாளுமன்ற அலுவலகங்கள் மற்றும் மாவட்ட அலுவலகங்களில் இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளது. சென்னையை பொறுத்த வரைக்கும் தென் சென்னை தொகுதிக்கு மத்திய இணையமைச்சர் எல்முருகன் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். அவருடன் மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தமும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கு பெற உள்ளார். திருவள்ளூர் தொகுதிக்கு தேசிய உறுப்பினரான ஹெச் ராஜாவும், அதே போல ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான அரவிந்த் மேனன் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இவ்வாறு ஒவ்வொரு தொகுதிக்கும் 2 மாநில நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு அந்த மாநில நிர்வாகிகள் அந்த தொகுதிக்கு உட்பட்ட கட்சி நிர்வாகி பாஜக நிர்வாகிகளிடம் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி வரும் 6ஆம் தேதி ஒரு உத்தேச பட்டியலில், அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த வேட்பாளருக்கான வெற்றி முகம் இருக்கிறது என்பது குறித்த ஒரு உத்தேச பட்டியலுடன் பாஜக தேசிய தலைமையை சந்திக்க உள்ளனர். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படிவமும் அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அளிக்கப்படுகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேதி, நாடாளுமன்ற தொகுதி பெயர் மற்றும் கட்சி மாவட்டம், நிர்வாகி பெயர் என்ன, வேட்பாளர் யாரை வேட்பாளராக நீங்கள் தேர்வு செய்ய விரும்புகிறீர்கள், அதற்கான காரணங்கள் என்பது உள்ளடக்கிய ஒரு கருத்து கேட்பு படிவமும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அளிக்கப்பட உள்ளது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அளிக்கப்படும் இந்த படிவத்தை நிர்வாகிகள் பூர்த்தி செய்து மாநில நிர்வாகிகளிடம் அளிக்க உள்ளது. மாநில நிர்வாகிகள் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு உத்தேச பட்டியலில் வேட்பாளர்களுக்கான உத்தேச பட்டியலை தயாரித்து தேசிய தலைமையுடன் அளிக்க உள்ளனர். குறிப்பாக பாஜக சார்பாக தேசிய அளவில் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் அண்மையில் வெளியிடப்பட்ட சூழலில் தற்போது தமிழகத்திலும் வேட்பாளர்களை அடையாளம் காணும் பணியானது தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சமயமணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.